முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்களின் சொத்து குவிப்பு வழக்கில் உயர்நீதிமன்றம் அதிரடியாக அவருக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் உடனடியாக அவருடைய அமைச்சர் பதவியும் MLA பதவியும் ராஜினாமா செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது மீண்டும் அவருடைய தொகுதியில் காலியாக உள்ளதாக தற்பொழுது சட்டப்பேரவை அலுவலகம் தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் எழுதியிருப்பதாகவும், அதனைத் தொடர்ந்து கூடிய விரைவில் அமைச்சர் பொன்முடியின் தொகுதியில் உடனடியாக தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் கிடைச்சிருக்கு. ஏனென்றால் தற்பொழுது அமைச்சர் பொன்முடி அவர்கள் எப்படியாச்சும் இந்த வழக்கிலிருந்து தப்பிப்பதற்கு உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கும் நிலையில் அவருடைய தண்டனையை ரத்து செய்தால் மட்டுமே மீண்டும் அவருடைய MLA பதவி மற்றும் அவருடைய அமைச்சர் பதவி அவருக்கு கொடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கே தவிர, மற்றபடி அவர் மீது குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டு விட்டால், ஒருவேளை அந்த தண்டனை ரத்து செய்யப்படாவிட்டால் கண்டிப்பாக அவர் முழுவதுமாக அவருடைய அமைச்சர் பதவியும் சரி MLA பதவியும் இழக்க நேரிடும் என தற்பொழுது தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இந்த வழக்கில் எப்படியாவது மீண்டும் அமைச்சர் பொன்முடி அவர்கள் அரசியல் பயணத்திற்குள் நுழைய வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்காரு. அதே மாதிரி நேற்று நடைபெற்ற விசாரணையில் அதிரடியாக அவருடைய வழக்கை மார்ச் 18ஆம் தேதிக்கு தள்ளி வச்சுட்டாங்க. ஏனென்றால் அமைச்சர் பொன்முடி அவர்களின் வழக்கு குறித்து முழு விளக்கத்தையும் அமைச்சர் பொன்முடி தரப்பிலிருந்து இந்த கேப்புக்குள்ளே நீங்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யணும். அதே மாதிரி லஞ்ச ஒழிப்புத்துறையும் அவங்க தரப்பிலிருந்து என்னென்ன வாதங்களை நீங்கள் வைக்க போகிறீங்க, அதே மாதிரி அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக என்ன வழக்கு போட போகிறீங்க என்பதற்கான அனைத்து விளக்கத்தையுமே நீதிமன்றத்தில் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் அதிரடியாக அந்த வழக்கை தள்ளி வச்சுட்டாரு. அதனைத் தொடர்ந்து இப்போது அவங்களுடைய வழக்கில் உள்ள மாற்றங்கள் ஏற்பட்டதை மட்டும் இல்லாமல் தற்பொழுது அவங்களுக்கு எதிராக அந்த தொகுதியில் இருந்து அவர் தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு சட்டப்பேரவை அலுவலகம் கடிதம் அனுப்பியிருக்காங்க. இப்படி தான் அமைச்சர் பொன்முடியின் தொகுதிகளில் காலியாக இருக்குது. ஸோ நிறைய பணிகள் செய்ய வேண்டியது இருக்குது. அதனால் இந்த MLA பதவி ஒரு முக்கிய பதவியாக இருப்பதனால் மீண்டும் தேர்தல் நடத்த வேண்டும் என அங்கே கோரிக்கை வச்சிருப்பதாக தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்குது அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு. எப்படி இதிலிருந்து தப்பிக்க போகிறாரு, அதே மாதிரி அவருடைய வழக்கில் எப்படி அவர் நிரபராதி என்பது நிரூபிக்க போகிறாரு என்பதுதான் மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்குது. ஸோ மீண்டும் அமைச்சர் பொன்முடியின் தொகுதியில் தேர்தல் நடைபெறுமா, இல்லை அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீண்டும் அவருடைய பதவியை தக்க வைத்துக் கொள்வாரா என்பதுதான் இப்போ ஒரு சவால் நிறைந்த ஒரு விஷயமா அவருக்கு போயிட்டுருக்கு. ஸோ எப்படி இதிலிருந்து தப்பிக்க போகிறாரு, அதே மாதிரி அவருடைய அமைச்சர் பதவியும் காப்பாற்ற போகிறாரா இல்லையா என்பதை நம்ம பொறுத்து பார்க்கலாம் மக்களே. அதனைத் தொடர்ந்து நீதிமன்றம் எந்த மாதிரியான தீர்ப்பு மார்ச் 18ஆம் தேதி கொடுக்க போகுதோ அதை வைத்து தான் அமைச்சர் பொன்முடியின் அரசியல் பயணமே அவருடைய கையில் இருக்குது, உச்சநீதிமன்றத்தின் கையில் தான் இருக்கிறது. அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீண்டும் அரசியல் பயணத்திற்கு வருவதா இல்லையா என்பதை பற்றி நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்ன நடக்க போகுது, நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்களோ அதை பொறுத்து தான் அமைச்சர் பொன்முடி அவர்கள் இருப்பார். அப்படி இல்லாத பட்சத்தில் தண்டனை ரத்து செய்யப்படவென்றால் உடனடியாக அவரை கைது செய்வதற்கான அனைத்து நடவடிக்கையுமே உச்சநீதிமன்றம் எடுக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க மக்களே. தற்பொழுது அவருடைய தொகுதியில் மீண்டும் தேர்தல் வரப்போவதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன, அவருடைய மீண்டும் அவர் அரசியல் பயணத்திற்கு வருவாரா மாட்டாரா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.